தொடக்கூடாதுன்னு நான் எங்கெங்க சொன்னேன்? வெடித்த சர்ச்சைக்கு இப்போ ரோஜா விளக்கம் கொடுத்திருக்காங்க. ரீசெண்டா ரோஜா அவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. அவங்க வந்ததும் அந்த கோவிலுக்கு வந்த சில பேர் அவங்களோட சேர்ந்து செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாங்க. அதுல சில துப்புரவு பெண் தொழிலாளர்கள் பாத்தீங்கன்னா அவங்களோட போட்டோஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அண்ட் அப்போ ரோஜா சைகையில ஏதோ சொன்னாங்க. அண்ட் அந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலா பரவுச்சு. கூடவே கடும் விமர்சனங்களும் ரோஜா மேல வைக்கப்பட்டுச்சு. இப்போ அதுக்கு பாத்தீங்கன்னா ரோஜா அவர்களே ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்திருக்காங்க. ஏங்க நான் ஏங்க தொடக்கூடாதுன்னுலாம் சொல்ல போறேன், அந்த கோவிலுடைய தரைத்தளம் ரொம்பவே தாழ்வா இருந்துச்சு, அவங்க வேற ஓடி வந்தாங்க, எங்க விழுந்துட போறாங்களோ அப்படின்னு சொல்லி மெதுவா வாங்க அப்படின்னு தான் சொன்னேன். அதை கை காட்டி சொன்னேன் மெதுவா வாங்கப்பான்னு. அதை தாங்க இப்ப நிறைய பேரு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்கள நான் தொடக்கூடாது, தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்னதா தவறா சித்தரிச்சு இருக்காங்க. துப்புரவு தொழிலாளர்கள் பண்ற பணி ரொம்பவே உயர்வானது, அவங்க மேல எனக்கு தனி மரியாதை இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்கள தொட வேணாம் அப்படின்னு நான் எப்படிங்க சொல்லுவேன், என் மேல காழ்ப்புணர்ச்சியோடு அவதூறு பரப்புவது வருத்தம் அளிக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பிரியா என் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு பிஹைண்ட் வுட்ஸை இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.